வணக்கம். 71வது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழாவை முன்னிட்டு பொது மருத்துவ முகாம். நாள் 17/11/2024. இடம் 831, தூத்துக்குடி வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்க வளாகம். பொது மருத்துவம்: அகர்வால் கண் மருத்துவமனை சார்பில் இலவச கண் பரிசோதனை, ராஜ் டென்டல் கேர் சார்பில் இலவச பல் பரிசோதனை, இரத்த சர்க்கரை அளவு பரிசோதனை, இரத்த அழுத்த பரிசோதனை, இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவு பரிசோதனை, குறைந்த கட்டணத்தில் பயோலைன் லேப் சார்பில் தைராய்டு பரிசோதனை மற்றும் தைராய்டு மாத்திரைகள் இலவசமாக வழங்கல். முகாமில் கலந்து கொள்பவர்களுக்கு நிலவேம்பு கஷாயம், டீ புரோட்டீன், ORSL juice மற்றும் சத்து மாத்திரை ஆகியவை இலவசமாக வழங்கப்படுகிறது. 0831 தூத்துக்குடி வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தின் சார்பில் மருத்துவ முகாம் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மருத்துவ முகாமில் கூட்டுறவுத்துறை அலுவலர்கள், கூட்டுறவு சங்க பணியாளர்கள், கூட்டுறவு சங்க உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் பெருமளவில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்புடன்.